Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் முத முறையாக கிடைச்சிருக்கு. அந்த விவசாய சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் இருக்காரு. அவரே வந்து அவர் கைப்பட வரைஞ்சிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் எல்லாருக்குமே தெரியும். சூப்பராக இருக்குது சின்னம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சின்னத்தை வந்து டாக்டர் சிவசங்கரன் அவர்கள், நம்ம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நத்தம் சிவசங்கரன் அவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து போட்டிருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அதே மாதிரி காளியம்மாள் அவர்களும் ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்காங்க சீமான் அவர்களுக்கு விவசாய சின்னம் கிடைச்சதில்ல அப்படின்றத விஷயங்களையுமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், ரங்கராஜ் பாண்டே அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து சீமான் அவர்களுக்கு இந்த சின்னம் கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே சீமான் அவர்களுக்கு வந்து இது வந்து சின்ன பயங்கரமான சின்னமா இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய சின்னத்துல இருந்து புது சின்னத்துக்கு வந்து நிறைய சின்ன சின்ன மாற்றங்கள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சற்று உயரம் வந்து கரெக்டாக இருக்கு. ஏன்னா வந்து விவசாய சின்னத்தோட அந்த பழைய சின்னம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த வாக்குப்பெட்டியில் வந்து சின்னதாக இருக்கும். அது வந்து சின்னதாக தெரியும் அந்த சின்னம். இந்த சின்னம் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது அப்படின்றதுனால ஓட்டு போடுற இடத்துல வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து சீமானவர்களுக்கு ஆதரவாக சீமானவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. சீமானவர்கள் வென்று இந்த வாட்டி பெரிய ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்றதுலையுமே எனக்கு எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு சீமானவர்களுக்கு இந்த சின்னம் வந்து உதவ போகுது. சீமானவர்களோட முகமாகவே இந்த சின்னம் இருக்கிறதுனால, சீமானவர்கள் தான் சின்னமே அப்படின்றதுனால இந்த வாட்டி சீமானவர்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு சம்பவம் பண்ணுவார் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.